Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் மோதல்கள் என்கிற தலைப்பிலே சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து வருகிறோம். குடும்பத்தில் ஏற்படுகிற மோதல்கள் என்கிற தலைப்பில் நம்ம பார்த்தோம். கொடூரமானவர்களுடைய மோதல்கள் என்கிற தலைப்பில் பார்த்தோம். அதே போல எதிர்பாராமல் வருகிற மோதல்கள் என்கிறதை நம்ம பார்த்தோம். வேதம் சொல்கிறது, கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோ கிளீதோன் என்னும் கடுங்காற்று கப்பலின் மேல் மோதிற்று, அந்த கப்பல் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டது என்பதை பார்த்தோம். தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுமையும் அற்றுப்போன நேரத்திலும் கூட அவர்கள் தப்பி கரை சேரும்படி கர்த்தர் செய்தார் என்று நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அதற்கு அடுத்த ஒரு படிக்கு நம்ம போறோம். அடுத்த ஒரு நிலை, மோதல்கள்லேயே அடுத்த ஒரு நிலைக்கு போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில மோதல்கள் வரும் பொழுது நாம் அசையாமல் உறுதியாக நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி சொல்லிட்டு வரும்போது அந்த மலை பிரசங்கத்தை அவர் முடிக்கும் போது ஒரு அருமையான வார்த்தையை சொன்னார். இரண்டு விதமான மனிதர்களை சொல்லி அவர் முடிக்கிறார். அதுல ஒரு மனிதனை இன்னைக்கு பார்ப்போம், இன்னொன்றை நாளைக்கு பார்ப்போம். அப்ப இயேசு சொன்ன காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலை பிரசங்கத்தை முடிக்கிறார். மத்தேயு 7வது அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல 24ஆம் வசனம், ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். யாரு? கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன். 5வது அதிகாரத்துல ஆரம்பிக்குது. மத்தேயு 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரம், 3 அதிகாரங்களையும் இயேசு ஒரு அழகான உபதேசத்தை கொடுக்கிறாரு. மிக அருமையான ஒரு பிரசங்கத்தை இயேசு சொல்றாரு. நாம் எப்படி நடக்க வேண்டும் என்றும் இயேசு சொல்றாரு. இன்றைக்கு உலகமே ஆச்சரியப்பட்டு சந்தோஷமாக கிறிஸ்தவத்தில் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பிரசங்கம் இருக்கு அப்படின்னா அது மலை பிரசங்கம். என்ன சொல்லுவாங்க, விவேகானந்தர் கூட சொன்னதா சொல்றாங்க. அதாவது என்ன கேட்டாராம் அப்படின்னா, எங்களுக்கு மலை பிரசங்கத்தை தாருங்கள், நீங்க எங்களுக்கு ரொட்டி துண்டை தர வேண்டாம், பால் பவுடர் தர வேண்டாம், எங்களுக்கு மலை பிரசங்கத்தை தாருங்கள்னு அவர் கேட்டதா சொல்றாங்க. மலை பிரசங்கம் என்பது உலகத்தை அசைத்த ஒரு பிரசங்கம். அந்த பிரசங்கத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு போதிக்கிறது. அப்படி சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அந்த மனுஷனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அப்படி சொல்லிட்டு இப்ப அவர் கீழே சொல்றாரு முக்கியமான காரியம். அப்படி அந்த புத்தி உள்ள மனுஷன் கண்மலையின் மேல வீட்டை கட்டின மனுஷனுக்கு ஒப்பா இருப்பான். அப்படி இருந்தான் அப்படின்னா பெரு மழை வந்து, நான் படிக்கட்டுமா? பெருமழை சொரிந்து, 25ஆம் வசனம், மத்தேயு 7:25, பெருமழை சொரிந்து பெரு வெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும், அந்த வீட்டின் மேல் மோதியும் அந்த வீடு என்ன சொல்ல, அது விழவில்லை, ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பெருமழை வரலாம், பெரு வெள்ளம் வரலாம், பெருங்காற்று வரலாம். நம்ம முன்கூட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். காற்று அடிச்சதை பார்த்தோம், சரிங்களா? துன்மார்க்கர் வந்ததை பார்த்தோம், பெரு வெள்ளம் போல வருவாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா துன்மார்க்கர் எப்படி போட்டிருக்கு, கொடூரமானவர்களின் சீரல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளம் போல. அதை நம்ம பார்த்தோம். குடும்பத்தில் வர்ற மோதலை பார்த்தோம். நம்ம அதெல்லாம் முதல்ல பார்த்துட்டோம். இப்போ நான் ஃபைனல் முடிக்க போறேன். முக்கியமான காரியத்தை சொல்லி இன்றும் நாளையும் சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். அப்ப இயேசு இங்க தெளிவா சொல்றாரு, எப்பா இந்த உலகத்தில் வாழும் பொழுது பெருமழை வரும், பெரு வெள்ளம் வரும், பெருங்காற்று வரும். அப்படி வந்து உங்க மேல மோதினாலும் உங்களுடைய வாழ்வு அசைக்கப்படாத வாழ்வா இருக்கணும் அப்படின்னா நீங்க வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிற புத்தி உள்ள மனிதனாய் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போட்ட மனிதர்கள், அதாவது கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட மனிதர்கள். உங்க வாழ்க்கையில என்ன வந்து மோதினாலும் உங்களை அசைக்கவே முடியாதுங்க. மோதாம இருக்காது. பெருவெள்ளம் வரும், பெருமழை வரும், பெருங்காற்று வரும். ஃபாதர் அழகா பாடுறாரு, எந்த புயல் வந்து மோதி தாக்கினாலும் அசைக்கப்படுவதில்லை, எந்த புயல் வந்து மோதி தாக்கினாலும் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. யார் தெரியுமா இப்படி பாட முடியும்? ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற மனுஷன் தான் இப்படி பாட முடியும். எந்த புயல் வந்து மோதினாலும் என்னை அசைக்க முடியாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க அசைக்கப்படாம வாழணுமா? மோதாம இருக்காது, மோதி பார்க்கும், ஆனால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. எப்ப தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நீங்கள் நடப்பீர்களே ஆனால் உங்க வாழ்க்கை கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும், அஸ்திபாரம் உள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கும். அப்ப என்ன வந்து மோதினாலும் சரி அசைக்கவே முடியாது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையில மோதல் வருமா? வருங்க. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் படகுல போயிட்டு இருந்தாங்க. சரியா? இயேசு அந்த படகில் நித்திரையா இருந்தார்னு போட்டிருக்கு. இயேசு இருந்த படகு போயிட்டு இருக்கு. திடீர்னு என்ன வருதுன்னா கொந்தளிப்பு வருது. படிக்கட்டுமா? மார்க்கு நான் படிக்கிறேன் பாருங்க. மார்க்கு 4வது அதிகாரம் 4:37. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. இயேசு கிறிஸ்து இருந்த படகு செய்த பிரயாணத்தில் தான் காற்று வந்து மோதியது. ஆனா என்ன தெரியுமா? இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். மோதல் மாறிற்று. இன்றைக்கும் சொல்ற செய்தி அதுதான், மோதல் வராம இருக்காது. உங்க வாழ்க்கையில வந்து சில மோதல்கள் வரும், துஷ்டர்கள் மோதுவார்கள், சூழ்நிலைகள்ல சில மோதல்கள் வரும், சில போராட்டங்கள் வரும், சில பிரச்சனைகள் வரும். ஆனா அது உங்களையும் என்னையும் அசைக்க முடியாது. அப்படி அசைக்கப்படாம வாழணும் அப்படின்னா வசனத்தின்படி நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் நடப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டுக்கு சமானமா இருக்கும். நாம் புத்தி உள்ள மனுஷனா இருப்போம். என்ன வந்து மோதினாலும் சரி நம்மளை அசைக்கவே முடியாதுங்க. கொஞ்சம் யோசிங்க. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். மறுபடியும் சொல்றேன், தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதனுடைய தன்மை வேற. இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா பெருவெள்ளம் வந்தாலும் பெரும் மழை வந்தாலும் பெருங்காற்று வந்து உங்க வாழ்க்கையில மோதினாலும் நீங்க அசைக்கப்படாம கர்த்தரை நம்பி நீங்க உறுதியா இருப்பீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு என்ன இன்னொரு மோதல், அதாவது மோதல் தான், யார் தப்பி போக மாட்டாங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். யார் நிற்பார்கள், யார் விழுந்து போவாங்க. இன்னைக்கு யார் நிற்பாங்கன்னு பார்த்துட்டோம். நாளைக்கு யார் விழுந்து போவாங்கன்னு பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். God bless you.